ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேட்கும் நேரம் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல செய்தி வந்து சேரும். உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை கஷ்டங்களும் இன்று முடிந்துவிடும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். உன் தாயானவள் என்றுமே உனக்கு எச்சரிக்கையான விஷயத்தை முன்கூட்டியே சொல்வதற்காகவே உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நேரங்களில் எல்லாம் உன் தாயானவள் நான் துணையாகவே நிற்பேன். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா நான் உனக்கு சொல்லக்கூடிய வாக்கானது உனக்கு கோபத்தை உருவாக்கலாம் அல்லது இந்த அம்மாவின் மீது உனக்கு வெறுப்பையும் உருவாக்கலாம். ஆனால் அது நடந்தது என்ன என்பதனையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொண்டால் வருந்துவாய், நடந்துவிட்டால் நீ வருந்துவாய் என்று உன் அம்மா நான் அதை முன்னவே உனக்கு எச்சரிக்கை செய்ய வந்திருக்கின்றேன். உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண் குழந்தை ஆபத்து வரப்போகின்றது. நான் சொல்வதை செய்து உடனே உன் குழந்தையை நீ காப்பாற்ற வேண்டும். இல்லை என்றால் நாளை நான் சொன்ன வார்த்தைகளை நீ கேட்காமல் இருந்துவிட்டோமா என்று சொல்லி நிச்சயமாக நீ வருத்தப்பட வேண்டிய நிலை உனக்கு வரும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் தங்க குழந்தையே, பொதுவாக இந்த வாழ்க்கை நமக்கு எப்பொழுதும் ஒரு விதமான பயத்தை காண்பிக்கத்தான் செய்கின்றது. பெண் குழந்தைகளை பெற்றவர்களுக்கு மனதில் நிச்சயமாக ஒரு வேதனையும் பயமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. பெண் குழந்தைக்கு மட்டுமல்ல, ஆண் குழந்தைக்கும் இன்று இதே நிலைமைதான் என்பதனையும் எல்லோரும் உணரத் தொடங்கிவிட்டார்கள் அல்லவா என் குழந்தையே. அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய குழந்தைகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய அவசியம் நம்முடைய கடமை அல்லவா? அவர்களின் மனதை எப்படியும் மாற்றிவிட வேண்டிய யாரும் நினைக்கலாம், இவர்களும் குழந்தைகள்தானே என்று எளிதில் இவர்கள் எல்லோரும் வார்த்தைகளையும் கேட்டு அவர்களின் மனதை மாற்றி விடுவார்கள் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நான் இப்பொழுது ஒரு முடிவினை எடுக்கின்றோம் என்றால் அது தவறான முடிவாகவே இருக்கும் பட்சத்தில் இந்த வருடம் நான் எடுக்கின்ற முடிவு அடுத்த வருடத்தில் நமக்கான ஏமாற்றத்தை கொடுக்கும். அதற்கு அந்த வருடத்தில் நாம் மனமுடைந்து போவோம். என் குழந்தையே, இதோடு வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைப்போம். அதற்கு அடுத்த வருடத்தில் நான் இப்படியே இருந்துவிடக்கூடாது, மீண்டும் மீண்டும் வாழ்க்கை பயணத்தை தொடங்க வேண்டும் என்று சிந்திப்போம். இப்படித்தானே ஒவ்வொரு முறையும் நாம் எடுக்கின்ற தவறான முடிவுகள் நமக்கு அனுபவத்தை கொடுத்த பிறகுதான் நாம் அடுத்தடுத்து என்னவென்று யோசிக்கின்றோம்.
என் குழந்தையே, அதன் பிறகுதான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சிந்திக்கின்றோம். இப்படியாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பல விஷயங்களை நினைத்து நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்காமல் இனி உன்னை தேடி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. என் குழந்தையே, இப்பொழுதெல்லாம் என் பிள்ளையினாலும் நான் கவனத்தோடு அவர்களை கையாள வேண்டியது நம்முடைய மிக முக்கியமான கடமையாக மாறிவிட்டது. என் குழந்தையே, நமக்கென ஒரு பொறுப்பு வந்திருக்கின்றது. இவர்களை கண்ணும் கருத்துமாக கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டும் என்பது எல்லோருடைய அனுபவத்தை கொடுத்து எப்படியெல்லாம் நாம் வாழ வேண்டும் என்கின்ற ஒரே நம்பிக்கையை கொடுக்கின்றது. இனி நம்மை சுற்றி என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்பதனையும் நீ உணர்ந்து கொண்டால் உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். உனக்கான தேவை, உனக்கான தேவைகள் அனைத்துமே என்னவாக மாறும் என்பதனையும் நீ உணர்ந்து கொள்வாய். எந்த நிலையிலும் உன் அம்மா நான் உனக்கு தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டேன். அதுவும் பெண் குழந்தையின் விஷயத்தில் இந்த தாயானவள் நான் விளையாடவே மாட்டேன். என் அன்பு குழந்தையே, அம்மா சரியாக ஒரு விஷயத்தை உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த நேரம் நீ இதனை கவனமாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். இனி நடப்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துவதும் நிச்சயமாக உனக்கான நல்ல மாற்றங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை உண்மைகளுக்கும் நிச்சயமாக என்னிடத்தில் சரியான பதில் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். என் செல்ல குழந்தையே, பொதுவாகவே பெண் குழந்தைகளை சிறு பிள்ளைகளிலிருந்தே நாம் சற்று கவனமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் நம் நாம் பிள்ளை எதுவும் அறியாமல் இருக்கும்போது கூட அவர்களோடு பழகுகின்றவர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கும் என்பதனை நாம் கண்காணிக்க வேண்டும். எங்கு செல்கின்றார்கள், யாரோடு பேசுகின்றார்கள், எந்த விஷயத்தை பற்றி பேசுகின்றார்கள் என்பதையெல்லாம் நன்றாக உற்று நோக்கி கவனிக்க வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு இது போன்ற ஒரு அனுபவத்தை எப்பொழுதுமே நீ அடைந்த பிறகுதான் நாம் திருந்தினோம் என்று நீ சொல்லக்கூடாது. எல்லா அனுபவத்தையும் நீ பெற்றுவிட்ட பிறகு உன்னுடைய குழந்தைக்கும் அந்த அனுபவத்தை பெற்ற பிறகுதான் நாம் சரியாக பயணிப்போம்.
என்று சொல்லிக் கொண்டிருந்தாய். ஆனால் இங்கு யாருமே இருக்க முடியாது. என் செல்ல குழந்தையே, வாழ்க்கை என்றால் என்ன? நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் எண்ணங்கள் என்பது என்ன? அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் என்னவாக இருக்கின்றார்கள், எப்படியெல்லாம் நடந்து கொள்கின்றார்கள் என்பதையும் சற்று உற்று நோக்கி கவனித்துவிடு. உன் அம்மா நான் சொன்னது உனக்கு நினைவில் இருக்கட்டும் என்று நான் நம்புகின்றேன். ஒரு ஆண் குழந்தையானாலும் சரி, ஒரு பெண் குழந்தையானாலும் சரி, அவர்களுடைய மனதில் என்ன இருக்கின்றது என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரியான கவனத்தோடு எல்லோருமே வளர்க்க வேண்டும். நம் வீட்டிலிருந்து தொந்தரவு செய்கின்றார்கள் என்பதற்காக வெளியே அனுப்பிவிட்டு நம் வீட்டிற்குள் உறங்கி நாம் கிடக்கக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, வெளியில் செல்கின்ற பிள்ளைகள் எங்கு செல்கின்றார்கள், யாரோடு பேசுகின்றார்கள் என்பதையெல்லாம் நிச்சயமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இவர்களுக்கு கெடுதல் தான் நடக்கும் என்று உன் அம்மா நான் சொல்லவில்லை. நடக்காமல் தடுத்துவிடு என்றுதான் நான் சொல்கின்றேன். இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகாமல், இந்த வாழ்க்கையில் இப்படி ஒரு கஷ்டம் வந்துவிடாமல், நீ வேதனைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதும் சரியாக வைத்திருக்க வேண்டும். எண்ணற்ற செய்திகளை பார்க்கின்றோம், எண்ணற்ற பிரச்சனைகளை கண்கூடாக காண்கின்றோம். யாருக்கு என்ன நடக்கின்றது என்பதனை உணர்ந்துவிட்ட பிறகும் என் பிள்ளை எப்பொழுதும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நீ ஒரு பொழுதும் தவிர்த்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க போகின்றது என்று யோசிக்கின்றாயா? உன் அம்மா சொன்னது போலத்தான் எந்த விஷயமாக இருந்தாலுமே சரி, வாழ்க்கையில் கவனம் வேண்டும். நமக்கு தொந்தரவாக இருக்கின்றது என்பதற்காக ஒரு விஷயத்தை நாம் விட்டுவிடக்கூடாது. அதோடு மட்டுமல்லாமல் அதை விட்டுவிட்டு நாம் இந்த வாழ்க்கையில் வேறு எதையும் தேடிக்கொண்டிருக்க கூடாது. இந்த வாழ்க்கை நம்முடைய குழந்தையானது என்பதனையும் உணர்ந்து பெற்றோர்கள் ஒரு பொழுதும் அதை விட்டுவிட்டு அக்கம் பக்கம் செல்ல நினைக்க மாட்டார்கள். என் குழந்தையை அவர்களை விட்டு ஒரு பொழுதும் விலகவும் மாட்டார்கள். என்னவெல்லாம் செய்கின்றது இந்த வாழ்க்கை, எதையெல்லாம் உனக்கு உறுதியாக தருகின்றதோ அதையெல்லாமே சரியாக நீ புரிந்து கொள். உன் அம்மா நான் இருக்கும் பொழுது இனி என்ன நடந்தாலுமே, இனி என்ன வந்தாலுமே நீ இதிலிருந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமே களைத்தெறிக்க வேண்டும். மற்றவர்களின் கண் பார்வையில்தான் இருக்கின்றோம் என்பது மிகவும் அவசியம். என் செல்ல குழந்தையே, இவர்கள் உறவுக்காரர்கள்தான், இவர்கள் நம் பக்கத்து வீட்டுக்காரர்கள்தான் என்று சொல்லி பழகட்டுமே என்றெல்லாம் விட்டுவிடாதே. எந்த ரூபத்தில் எந்த மிருகம் இருக்கின்றது என்று நம்மால் ஒரு பொழுதும் கவனிக்க முடியாது.
அம்மா நான் இதை உனக்கு எச்சரிக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய பிள்ளைகளின் நடவடிக்கைகளை எப்பொழுதும் கண்காணிப்பிலே இரு. உன் குழந்தை தவறே செய்யவில்லை என்றாலும் எதிரில் இருப்பவர்கள் என்ன வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம். அதனால் எந்த நேரத்தில் தன் பிள்ளைக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கின்றது என்பதையும் நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு இடத்திலும் உன் பிள்ளையை நீ தொலைத்துவிடக்கூடாது. நீ சொன்னது போல இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனையும் முதலில் கவனத்தை வைத்திரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய்.